முப்புரி கயிறு. ஒருவனை யாதும் ஒருவன் மேற்கொள்ள வந்தால் இருவரும் அவனுக்கு எதிர்த்து நிற்கலாம். முப்புரி நூல் சீக்கிரமாய் அறாது. பிரசங்கி நான்கு பனிரெண்டு. திருமணம் எனும் உடன்படிக்கை வழியாக குடும்ப வாழ்வில் இணையும் தம்பதியினருக்கு தேவையான வாழ்க்கை பாடத்தை முப்புரி கயிறு உருவகம் அழகுற கற்றுத்தருகிறது. மூன்று நூல் சேர்த்து திரித்த கயிறு முப்புரி கயிறு எனப்படுகிறது. இது தனி நூலிழையை விட அதிகமாக பன்மடங்கு உறுதியுடையது ஆகும். முப்புரி கயிற்றின் மூன்று நூலிழைகளாக கடவுள் மற்றும் கணவன் மனைவி ஆகியோர் உருவகப்படுத்துகின்றனர். தனித்தனியாக வாழ்ந்த நிலையை விட வாழ்க்கை துணைவர் இருவரும் இணைந்து கடவுளுடன் ஒன்றிக்கும் போது அதிக மன உறுதியையும் அதிக செயல்திறனையும் பெற்றுக்கொள்ளலாம். இதனால் கடினமான சவால்களையும் எளிதாக எதிர்கொள்ள முடிகின்றது. மேலை நாடுகளில் நடைபெறும் சில திருமண நிகழ்வுகளில் முப்புரி கயிறு விழா என்றொரு சிறப்பு விழா நடைபெறுவது உண்டு. ஒரு சிறிய வளையத்தில் பொருத்தப்பெற்ற மூன்று நூல் இழைகளை மணமகன் ஒரு பக்கத்தில் பிடித்திருக்க, மணமகள் மூன்று நூல் இழைகளையும் ஒரே கயிறாக பின்னுவார். இது ஒற்றுமை பின்னல் என்றும் கடவுளின் முடிச்சு என்றும் அழைக்கப்படுகிறது. குடும்ப வாழ்வில் கடவுளை மையப்படுத்தி வாழ்ந்தால் அவரது அன்பு கயிறு தம்பதியரை வாழ்நாள் முழுதும் ஒன்றிணைத்து ஆக்கப்பூர்வமாய் வழிநடத்தும் என்பதை இந்த அடையாளச் செயல் அருமையாக உணர்த்துகிறது. ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாக போகும். எனவே ஆண்டவர் குடும்ப வாழ்வை கட்டும் விதத்தில் அவரை முதன்மையாக கொண்டு அவரில் ஒன்றித்து வாழ்ந்தால் முப்புரி கயிறு போல் வாழ்வு உறவிலும் உறுதியிலும் ஊன்ற கட்டப்படும். ஜெபம். இல்லத்தின் தலைவராம் கடவுளே, குடும்பங்களில் கணவனும் மனைவியும் உம் அன்பின் கயிற்றால் ஊன்ற கட்டப்பெறவும் அதன் விளைவாக வாழ்நாள் முழுதும் ஒன்றிணைந்து மகிழ்வான வாழ்வு பெறவும் உம் அருள் தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.